வணக்கம். இந்த தோப்பு சேல்ஸுக்கு வந்திருக்கு பாருங்கள். அது வந்து தார் ரோடு ஃபேஸு. வாட்ச்மேன் வந்து வெளியே போயிட்டாங்க. அதனால் வந்து டேரெக்டாக ஓனரே வந்து நீங்கள் போய் வீடியோ எடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸு. இது எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் கருங்காலக்குடி பக்கத்தில், கருங்காலக்குடிலேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்ரு. இந்த இடத்துக்கு, இந்த தோப்புக்கு வரணும்னா மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்டு. ஒரு போர் இருக்குது, ரெண்டு ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு கேணி. நான் ஒரு கேணியை உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எல்லாம் ஃபுல்லாக பைப் லைன் இருக்குது. தார் ரோடு முகப்பிலே தான் இருக்குது இடம். இது ஒரு கேணி, ஃப்ரீ சர்வீஸ் இதுலேயே அட்டாச் பண்ணியிருக்காங்க. ஒரு வீடு ஒன்று இருக்குது பாருங்கள். அதான் தார் ரோடு. இந்த டூ வீலர் போகுது பாருங்கள், அதான் தார் ரோடு. இந்த ரோட்லேயே போனால் கருங்காலக்குடிக்கு போயிடலாம். இந்த இடத்துலேருந்து கருங்காலக்குடிக்கு அஞ்சு கிலோமீட்டர் தான். கேணி அந்த மூலையில் ஒன்று லாஸ்ட்டில் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸோட. ஃபுல்லாக தென்னங்கன்று தான் வச்சுருக்காங்க. இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு செண்டு வந்து முப்பத்தி மூவாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். ஒரு செண்டு வந்து முப்பத்தி மூணாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.